ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு, அத்தியாயம் பதினைந்து. பலி மகாராஜா ஸ்வர்கலோகங்களை கைப்பற்றுதல் என்னும் பதினைந்தாம் அத்தியாயத்தின் சுருக்கம். விஸ்வஜித் யக்ஞத்தை செய்து முடித்த பின் பலி மகாராஜா எப்படி ஓர் ரதத்தையும் யுத்தத்திற்கு தேவையான பல்வேறு வகையான உபகரணங்களையும் வரமாக பெற்றார் என்பதையும், இவற்றை கொண்டு அவர் எப்படி ஸ்வர்கராஜனை தாக்கினார் என்பதையும் இந்த அத்தியாயம் விவரித்து கூறுகிறது. அவரிடம் அச்சம் கொண்ட தேவர்கள் அனைவரும் அவர்களது குருவின் உபதேசத்தின்படி ஸ்வர்கலோகங்களை விட்டு வெளியேறிவிட்டனர். பலி மகாராஜனிடமிருந்து மூன்றடி நிலத்தை யாசிப்பதை ஒரு சாக்காக கொண்டு பகவான் வாமனதேவர் எப்படி அனைத்தையும் பறித்து கொண்டு அவரை கைது செய்தார் என்பதை பரீட்சித் மகாராஜா அறிய விரும்பினார். இந்த விசாரணைக்கு பின்வரும் விளக்கத்துடன் சுகதேவ கோஸ்வாமி பதிலளிக்கிறார். இந்த காண்டத்தின் பதினோராம் அத்தியாயத்தில் விவரிக்க விளக்கப்பட்டதைப் போல தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் இடையிலான போரில் பலி மகாராஜா தோற்றுப்போய் மரணம் அடைந்தார். ஆனால் சுக்ராச்சாரியாரின் கருணையால் தம் உயிரை அவர் திரும்ப பெற்றார். இவ்வாறாக தமது ஆன்மீக குருவான சுக்ராச்சாரியாரின் சேவையில் அவர் தம்மை ஈடுபடுத்தி கொண்டார். பிருகுவின் சந்ததியினர் அவரிடம் திருப்தியடைந்து அவரை விஸ்வஜித் யாகத்தில் ஈடுபடுத்தினார்கள். அந்த யாகம் நல்ல முறையில் நிறைவேறியதும் யாக நெருப்பிலிருந்து ஒரு ரதம், ஒரு சிறந்த ரதம், குதிரைகள், கொடி, ஒரு வில், கவச்சம் மற்றும் இரு அம்பரா தூணிகளுடன் அம்புகள் ஆகியவை எல்லாம் வெளிவந்தன. பலி மகாராஜனின் பாட்டனாரான பிரகலாத மகாராஜா வாடாத அழகிய மலர் மாலை ஒன்றை பலி மகாராஜாவுக்கு வழங்கினார். சுக்ராச்சாரியார் அவருக்கு ஒரு சிறந்த சங்கை வழங்கினார். பலி மகாராஜா பிரகலாதருக்கும் பிராமணர்களுக்கும் தமது குருவான சுக்கராச்சாரியாருக்கும் வணக்கம் செலுத்தினார். பிறகு இந்திரனோடு போரிடுவதற்கு தம்மை ஆயத்தம் செய்து கொண்ட பின் தமது போர் வீரர்களுடன் இந்திரபுரிக்கு, அதாவது அமராவதி பட்டினத்திற்கு சென்றார்.
தமது சிறந்த சங்கை ஊதிய அவர் இந்திரனுடைய ராஜ்யத்தின் எல்லைப்புறங்களை தாக்கினார். பலி மகாராஜாவின் திறமையைக் கண்ட இந்திரன் தமது சொந்த ஆன்மீக குருவான பிரகஸ்பதியிடம் சென்று பலி மகாராஜாவின் பலத்தை பற்றி அவரிடம் கூறி இப்போது தான் செய்ய வேண்டியது என்ன என்று வினவினார். பலி மகாராஜாவுக்கு பிராமணர்களால் அசாதாரணமான சக்தி அளிக்கப்பட்டு உள்ளது. ஆகவே தேவர்களால் அவருடன் நேருக்கு நேராக போரிட முடியாது என்று பிரகஸ்பதி தேவர்களிடம் கூறினார். பரமபுருஷ பகவான் கிருஷ்ணரின் ஆதரவை பெறுவதுதான் அவர்களுடைய ஒரே நம்பிக்கையாக இருந்தது. உண்மையில் இதைத் தவிர வேறு எந்த வழியும் இருக்கவில்லை. இதன் விளைவாக ஸ்வர்கலோகங்களை விட்டு வெளியேறி வேறெங்காவது மறைந்திருக்கும்படி பிரகஸ்பதி தேவர்களுக்கெல்லாம் அறிவுரை கூறினார். அவரது உத்தரவை தேவர்கள் அனைவரும் பின்பற்றினார்கள். பலி மகாராஜாவோ தமது சகாக்களுடன் இந்திரனின் ராஜ்யம் முழுவதையும் அடைந்தார். பிருகுமுனியின் சந்ததியினர் தங்களது சீடரான பலி மகாராஜாவிடம் மிகவும் அன்பு கொண்டிருந்ததால் அவரை நூறு அஸ்வமேத யாகங்களை செய்வதில் ஈடுபடுத்தினார்கள். இவ்விதமாக பலி மகாராஜா ஸ்வர்கலோகங்களின் செல்வங்களை எல்லாம் அனுபவித்தார். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் பதினைந்து, பலி மகாராஜா ஸ்வர்கலோகங்களை கைப்பற்றுதல் என்னும் பதினைந்தாம் அத்தியாயத்தின் சுருக்கம் இவ்வாறு நிறைவடைந்தது. ஹரி போல்.